அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் உன்னை காக்குகிறவர் உறங்கார். இங்கே சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் மூன்றாவது வசனம் பார்த்தீங்கன்னா, உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்குகிறவர் உறங்கார். உன் காலை தள்ளாட ஒட்டார். தள்ளாட ஒட்டார்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த கால்கள் என பலத்தை குறிக்கக்கூடியது. ஒரு மனுஷனுடைய பலமே அவன் கைகளும் கால்கள் தான். இந்த கைகள் பலனாக இருந்தாலும் இந்த கால்கள் அது முக்கிய ஒரு காரியம். எந்த ஒரு காரியத்திற்கும் சரி, நாம் நிலையாக நிற்பதற்கும் சரி, என்ன தொழில் செய்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் இந்த கால் ரொம்ப முக்கியமான காரியம். இது பலத்தை குறிக்கும். இந்த கால் உனக்கு தள்ளாட ஒட்டாத, நிற்க முடியாத அளவுக்கு நீ பலனை இழந்தாலும் சரி, ஆனாலும் உன்னை காக்குகிறவர் அவர் ஒரு நாளும் உறங்க மாட்டார். இங்கே காரியம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய அநேகருடைய காரியம், விசுவாசத்தோடு இருந்தவங்க அந்த குடும்பத்தில் அனுதினமும் தேவனோட ஐக்கியத்தில் இருப்பாங்க. அப்படி இருந்தவங்க எந்த ஒரு சூழ்நிலையிலும், ரொம்ப நெருக்கமான ஒரு சூழ்நிலையில், ஒரு தொழிலாலும் சரி, நம்ம வேலை செய்வர்களாலும் சரி, ஒரு நெருக்கமான ஒரு கட்டத்தில் நம்ம எல்லாத்தையும் இழந்து போகிற நேரம் வந்தால் கூட இந்த வேலை வரை அவரையே பற்றி கொண்டு, அவரையே பிடித்து கொண்டு அனுதினமும் அவரோடு இடைப்படுவதற்கு தேவன் இந்த வேலை வரை அவர்களை காத்து கொண்டு மேலும் மேலும் உயர்த்ததான் செய்வாரே அல்லாமல் ஒரு நாளும் தேவன் எப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, அவரையே நம்பியிருக்கிற ஜனங்களை ஒரு நாளும் தேவன் கைவிடுற தேவனே அல்ல. எப்படியோ ஒரு ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஒரு அஞ்சாறு வருடத்துக்குள்ளாகவே நம்ம அன்னைக்கு தேவனை பற்றி கொண்டிருக்கும் போது தேவன் நம்மை நடத்தின காரியத்திற்கும் இன்னைக்கு உள்ள காரியத்திற்கும் நம்ம உயர்ந்து தான் நம்மளை வைத்திருப்பாரே தவிர ஒரு நாளும் ஒரு தாழ்மையான இடத்துக்கு கொண்டு போகிற தேவனா அல்ல. இங்கே இன்னொரு வசனத்தை பார்த்தீங்கன்னா, ஆமோஸ். இந்த ஆமோஸுடைய காரியத்தின்படி இன்னும் நம்மளுடைய அநேகருடைய விசுவாசிகளுடைய காரியத்தில் ஆண்டவரை ஏற்றிருப்போம், ஆனால் பற்றி கொண்டிருப்பதில் சில காரியத்தில் நம்ம கொஞ்சம் அசட்டையாக இருந்திருப்போம். அதாவது தேவனையே பற்றி கொண்டு பிடிச்சு கொண்டு இருக்கிறது. இப்படி அப்படிப்பட்டவங்களுடைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா, அவங்க செய்திருக்கிற ஒரு தொழில், நிரந்தரமான ஒரு தொழில் செய்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அந்த தொழில் என்ன ஆச்சுன்னா, அவங்க செய்கிற வேலையோ சரி, அந்த இடத்துக்கு வேறு ஒரு ஆள் நாம் அங்கிருந்து எடுக்கப்பட்டிருப்போம். நம்ம செய்கிற தொழில் இன்னொருத்தங்க வந்து அதுக்கு போட்டியாக வந்ததுனால நம்மளால் அந்த தொழில் செய்ய முடியாமல் இருக்கும். அப்படிப்பட்டவர்களோட காரியத்திலும் சரி, அங்கேயும் தேவன் அவர் ஏற்றுக்கொண்ட நிமித்தம் அல்ல மாத்திரமல்ல, ஒரு நாளும் கைவிடா தேவன் அவர்களையும் சரி காத்துக்கொள்கிறார். இப்போ ஆமோஸ் மூன்றாம் அதிகாரத்துல பதினோராம் வசனம், ஆகையால் சத்ரு வந்து தேசத்தை சூழ்ந்து கொண்டு உன் பெலத்தை உன்னிலிருந்து அற்று போக பண்ணுவான், அப்பொழுது உன் அரமனைகள் கொள்ளையிடப்படும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கே உன் தேசத்தை சூழ்ந்து கொண்டு உன் பெலத்தை உன்னிலிருந்து அற்று போக பண்ணுவான். நீங்க நல்லா அதை மனசுல வச்சு பாருங்க. நீங்க செய்து கொண்டிருந்த வேலையும் இல்லை நீங்க செய்து கொண்டிருந்த தொழிலிருந்து நீங்க எப்படி உங்களுக்கு எதிராக யார் எழும்பி வந்தது நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு உங்க அந்த தொழிலை உங்களுக்கு செய்ய முடியாத காரியம், உங்க வேலையை நீங்க செய்து கொண்டிருந்த வேலையை உங்களை எடுத்துட்டு இன்னொருத்தவங்க வந்து செய்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாமே உங்களோட பலம் அங்கே அத்து போயிட்டு. இன்னைக்கு அநேகருடைய வேலை செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த வேலையை அவங்க செய்து கொண்ட பல வருடங்களாக செய்து கொண்டிருந்த வேலையை இன்னைக்கு வேறு ஒருத்தவங்க செய்துகிட்டு இருப்பாங்க. இங்கே அவருக்கு தொழில் நன்கு தெரிந்தவராக இருப்பார், ஆனால் அவர் தொழிலை இன்னொருவர் செய்வார். இது சமீப வருடங்களாக இது எல்லாம் இங்கே வசனம் தான் சொல்றது, சத்ரு வந்து தேசத்தை சூழ்ந்து கொண்டு உன் பலத்தை உன்னிலிருந்து அற்று போக பண்ணுவான். நல்ல ஒரு தொழில் செய்து கொண்டிருந்தவர் இன்னைக்கு அந்த தொழிலுக்கும் அவருக்கு சம்பந்தமே இருக்காது. அவர் வேறொரு வேலையை செய்து கொண்டிருப்பார். வருமானம் குறைவா இருக்கும், வருமானம் குறைவு. இங்கே அற்று போக பண்ணுவான், அப்பொழுது உன் அரண்மனைகள் கொள்ளையிடப்படும். உன் வீட்டில் இருக்கிற பொருள்கள் எல்லாம் உன்னை அடமானத்திலே உள்ள விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? பத்தாம் வசனம், அவர்கள் செம்மையானதை செய்ய அறியாமல் தேவனை பற்றி கொள்கிற காரியத்தில் தங்கள் அரண்மனைகளில் கொடுமையையும் கொள்ளையையும் குவித்துக் கொள்கிறார்கள். அன்று பற்றி கொள்ள வேண்டிய அந்த தேவனை அறிந்திருந்தோம் தேவனை, ஆனால் பற்றி கொள்வதில் நாம் அசட்டையே இருந்துட்டோம். ஆனாலும் தேவன் இந்த நாள் வரைக்கும் பசியோடும் பட்டினியோடும் அப்படி வைக்கிற தேவன்ல உங்களோட வருமானம் போயிருந்தாலும் இன்னைக்கும் போஷித்து உங்களை நடத்துகிற தேவன்.
நம்ம எக்காலத்திலும் சரி நம்மளோட ஒரே விசுவாசம் என்னவா இருக்கணும்னா, என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். அதனால் அவர் என்னைக்கும் சரி என்னை தாழ்மையில் கொண்டு நடத்துகிற தேவன் அல்ல, உயர்த்தி கொண்டு நடத்துகிற தேவன். அதனால் என் தேவன் நான் இன்னைக்கு ஒரு சூழ்நிலையில் நான் தேவனை நான் அறியாமல் இந்த பற்றி கொண்டிருக்கிற காரியத்தில் நான் அறியாமல் இருந்திருந்தாலும், ஆனாலும் என் தேவன் என்னை இன்னுமாக போஷித்து நடத்துவார். மீண்டுமா நான் தேவனை பற்றி கொள்ளும்போது எனக்கு ஏதோ ஒரு ஆசீர்வாதம் வரனாலும் எனக்கு அவர்தான் கொடுப்பார் என்று நம்ம மீண்டுமாக அவரை பற்றி கொள்ளும் பொழுது பிந்தினதை காட்டிலும் முந்தினதை தேவன் மேலும் உயர்த்துவார். ஏன்னா நம்ம தேவன் எப்படிப்பட்டவர்னா, நம்மை காக்குகிற தேவன். அவர் ஒரு நாளும் நம்மை கஷ்டத்தோடு வேதனையோடு துன்பத்தோடும் கண்ணீரோடு காண விரும்பாத தேவனாக இருக்கிறார். அதனால் கண்டிப்பாக உயர்த்துவார். இன்னும் எந்த அளவுக்கு தேவனை நாம் பற்றி கொள்கிறோமோ அந்த அளவுக்கு தேவன் நம்மை உயர்த்துகிற தேவனாகவே இருக்கிறார். சரி, இதற்காக நம்ம ஆண்டவருக்கு ஆவியானவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.